தேவனுக்கே மகிமை. F P C பெந்தேகொஸ்தே சபைகளின் கூட்டமைப்பு S P C Kumari பேராயம் நடத்தும் பெந்தேகொஸ்தே பெருவிழா மற்றும் கிள்ளியூர் வட்டாரம் நடத்தும் கன்வென்ஷன் கூட்டங்களும். இடம் அல்போன்சா கல்லூரி மைதானம், காக்கவிளை, கருங்கல். நாள் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு ஏழு எட்டு. நேரம் தினமும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு. தேவ செய்தியாளர்கள் பிரபல பாடகர் பாஸ்டர் லூகாஸ் சேகர், சென்னை,
ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமைய துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையெல்லாம் ஜெய கொடி ஏற்றிடுவோம்.
பாஸ்டர் பி சுரேஷ் பாபு, கேரளா.
സഭയിൽ പൊതിഞ്ഞിരിക്കുന്നത് ഗ്രൂപ്പിസമല്ല, ജാതിയല്ല, കുതന്ത്രമല്ല, അസൂയയല്ല, കയ്പല്ല, തുറിച്ചുനോട്ടമല്ല. ദൈവസഭയെങ്കിൽ ദൈവസഭയിൽ പൊതിഞ്ഞിരിക്കേണ്ട സ്നേഹമാണ്. സുവിശേഷ ശബ്ദം സ്നേഹത്തിന്റെ ശബ്ദമാണ്.
சிறப்பு விருந்தினர் ரெவரண்ட் ஐ வினில் சதீஷ், S P C பொது செயலாளர், F E C மாவட்ட தலைவர். தலைமை பாஸ்டர் ஏ செல்வன், கிள்ளியூர் வட்டார தலைவர். பாடல் ஆராதனை பாஸ்டர் ஐ ஜேம்ஸ் கிருபாகரன், கோவை.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன். நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன்.
ஜாதி, மத, இன, சபை பாகுபாடின்றி அனைவரையும் இக்கூட்டங்களில் அன்புடன் அழைக்கிறோம். குறிப்பு: எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெந்தேகொஸ்தே பெருவிழா அன்று கருங்கல் தபால் நிலையம் அருகே உள்ள இயேசு நம்மோடு சபை கன்வென்ஷன் மைதானத்திலிருந்து மாலை நான்கு மணிக்கு பாடல் பவனி துவங்கி கருங்கல் காக்கவிளை அல்போன்சா கல்லூரி மைதானத்தில் முடிவடையும். நம்முடைய குமரி மாவட்ட வட்டாரங்களில் உள்ள அத்தனை போதகர்களும் சபை விசுவாச பிள்ளைகளும் இந்த பாடல் பவனியில் பங்கு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள், தேவ ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள்.